நான் ஒரு 20 ஆண்டுகளா எழுதிட்டு இருக்கிறேன். நான் வந்து தொகுப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமா நாங்கள் நண்பர்களா முடிவு பண்ணி தொகுப்பு போடாமே இருந்தேன். கதைகள் நான் வந்து 2097ல என்னுடைய முதல் கதை வந்தது. அந்த கதைகள் எல்லாமே இன்னமும் அப்படியே இருக்கு, தொகுப்பாகாமே இருக்கு. இது என்னுடைய ரெண்டாவது தொகுப்பு. நடுவுல தான் அது விபத்தா அது ஒரு கரியோடன் வந்தது. கரியோடன் வந்து அது ஒரு மாதிரி முழுக்க முழுக்க ஒரு மண் சார்ந்த எழுத்துக்களா இருக்கு அப்படின்னு அது மிக பரவலாக தமிழ்ல ஒரு முக்கியமான பேசப்படாத காட்டை, பேசப்படாத வாழ்க்கையை பேசுவதாக இருக்குது அப்படின்ற மாதிரி அது பேசப்பட்டுச்சு. ஸோ அடுத்த கதைகளுக்கான எல்லாமே அப்படியே இருந்தது. அதையும் அதே மாதிரியான கதைகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கரியோடன் வந்த பிறகு என்னுடைய பயண அனுபவங்களை வைத்து எழுதப்பட்ட கதைகள் தான் இந்த மறத்தீ கதைகள். ரொம்ப முக்கியமா இப்ப வந்து பேசின ஒவ்வொருத்தரும், பாஸ்கர் சக்தி தோழர் பேசும்போது நான் வேறு ஒருத்தனா நினைச்சு அந்த கதைகளை கேட்டுட்டு இருந்தேன். அந்த கதைகள் எனக்கு மறந்துருச்சு எல்லாமே. திடீர்னு கவிதா பாரதி தோழர் வந்து அந்த பேர் கேட்கும் போதெல்லாம் எனக்கு இது என்ன பேர், இந்த கேரக்டர் நம்ம இப்படி வச்சுமா எனக்கு தெரியல. எனக்கு ஒரு 10 வயதுல இருந்து நான் பயணம் பண்றேன். நான் 10வது வயதுல என்னை பெற்றோர் கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டாங்க. அந்த ஹாஸ்டல் மாணவர்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க. 10 வயதுல இருந்து நான் பயணம் பண்ணிட்டே இருக்கேன். பயணம் எனக்கு எப்பவுமே சலிச்சதே இல்லை. அந்த பயணம் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்றாகவே எப்பவுமே இருக்கு. எந்த பயணமும் நான் வந்து ஒரு ஆவணப்படத்துக்காக பீகாருக்கு போயிட்டு உராவன் அப்படின்னு ஒரு பழங்குடி மக்களை பற்றி ஆவணப்படம் பண்றதுக்காக நான் போனேன். ஒரு மலையிலேயே போயிட்டு ஒரு 20 நாள் 30 நாள் அங்க வந்து மின்சாரம் கிடையாது, கழிப்பறை கிடையாது, எந்த விதமான வசதியும் கிடையாது, நெட்வொர்க் கிடையாது, முக்கியமா போன் நெட்வொர்க் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனோ எதுவுமே கிடையாது. அங்க என்ன நடந்தாலும் கீழே யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி இடங்கள்ல நான் ஒரு 13 ஷெட்யூல் போயிட்டு அந்த மக்களை பற்றி நான் பதிவு பண்ணேன்.
அந்த மக்கள் இன்னமும் அந்த இடத்துல அந்த வாழ்க்கையில இருக்கிறாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு கதவை பூட்டிட்டாங்கன்னா யாரு வந்து என்ன ஆபத்துன்னு தட்டினாலும் திறக்க மாட்டாங்க. மறுபடியும் காலையில 5 மணிக்கு தான் கதவை திறப்பாங்க. அந்த அடுப்பு வெளிச்சத்திலே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டாங்கன்னா மறுநாள் தான் போய் அந்த கதவை திறப்பாங்க. உராவன் அப்படின்னு ஒரு பழங்குடி மக்கள், அவங்கள வந்து கால்டுவெல் வந்து வட திராவிடர்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாழ்க்கையை பார்த்த பிறகு எனக்கு தோணுச்சு, நம்ம எல்லாம் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என் கூட வந்த கேமராமேன் பையன் வந்து 5 நாளா வந்து கழிப்பறையே, அதாவது டாய்லெட்டுக்கே போகல. ஏன்னா பாறையோ இல்ல ஒரு புதருக்கு பின்னாடி தான் கழிச்சுட்டு அப்படியே அங்க இருக்கிற ஓடுற இந்த அங்க இருக்கிற குளத்துல கழுவிக்கணும். அவனுக்கு அது பழக்கமே இல்லை. அவன் சார் நான் சாப்பிட மாட்டேன், என்னால முடியவே முடியாதுன்னு 5 நாளா அவன் வந்து கழிப்பறைக்கே போல, தொடர் குளிக்கல, எதுவுமே பண்ணல. நீங்க எனக்கு பயமாயிடுச்சு, எதுனா நடந்துருச்சுன்னா நான் பிரச்சனை ஆயிடுவேன், எனக்கு பெரிய பயம் ஆயிடுச்சு. என்ன சொல்றது, அவன் என்னோட மாணவன், என்கிட்ட SRM கல்லூரியில என்கிட்ட படிச்ச பையன் தான். எங்கிட்டயும் அவனால வெளிப்படையா பேச முடியல, ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளார அவன் இருந்தான். இந்த பயணங்கள் ஒவ்வொன்றுமே அந்த மாதிரியா இருந்துச்சு. குஷ்புன்ற அந்த பெண்ணை நான் ஒரு நாள் சந்திச்சேன்னா எனக்கு மொழி தெரியாது. அப்படி கேட்கும் போது எனக்கு அந்த குஷ்புவை பற்றிய சில குறிப்புகள் மட்டுமே எனக்கு கிடைச்சது. எனக்கு மனிதர்களை ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா மனிதர்களையும் கவனிச்சுட்டே இருப்பேன். அந்த மனிதர்களுடைய குறிப்பாக உதிரிகளாக இருக்கிற கண்டு கொள்ளப்படாத மனிதர்களை கவனிக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப பிடித்தமானது. ரொம்ப படோடபமாக இருக்கிற மனிதர்களை தாண்டி மிக எளிதாக இருக்கிற மனிதர்களை வந்து பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ இந்த ஏற்புரையாக எதுவுமே பேசுறதுக்கு எனக்கு உண்மையாவே தோணலை. நான் ஒரு தகவல் சொல்லணும். நான் இப்ப கல்லூரி மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறேன். இந்த மாணவர்கள்கிட்ட நான் பார்க்கறது, சங்க இலக்கியம் நடத்தினா அந்த மாணவர்களுக்கு சங்க இலக்கிய காட்சிகளை சொன்னாக்க புன்னை மரம் இல்ல ஒரு குளத்தடி குளத்தங்கரை அப்படின்னு சொன்னா ஊருணி, ஊருணி பக்கத்துல, அல்லது தலைவனும் தலைவியும் சந்திக்கிறாங்க, இரவு குறி பகல் குறின்னு இப்படி சொல்றோம் இல்லைங்களா? இந்த குறியீடுகள் எதுவுமே இந்த குழந்தைங்களுக்கு யாருக்குமே தெரியல. நீங்க இன்னைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது தமிழ் ஆசிரியராக இருப்பது, குறிப்பாக அவர்களுக்கு சங்க இலக்கியம் நடத்துவது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு காதல் தெரியல, காதல் சுத்தமா தெரியல. நான் இப்பதான் சுந்தரபுத்தன் யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தேன், என்னுடைய பள்ளி கல்லூரியில வகுப்புல இருக்கிற மாணவர்களுக்கு கவிதைனா என்னன்னு தெரியல. கவிதைனா என்னன்னு சொல்லிக் கொடுக்கவும் நமக்கு தெரியல. எப்படி சொல்லிக் கொடுக்கிறது கவிதையை? ஏன்னா காதல் எப்படி இயற்கையா வருமோ அப்படிதான் கவிதையும் இயற்கையாக வந்ததாக நான் நினைக்கிறேன். காதல் எப்படி ஒரு குறிப்பிட்ட பருவம் வரும்போது ஒருத்தங்களுக்கு வருதோ அதே மாதிரிதான் கவிதையும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒரு தலைமுறைக்கு காதலும் தெரியல, கவிதையும் தெரியல.
ஆனா காதல் வந்து எவ்வளவு ஒரு முக்கியமானது, ஒருத்த வாழ்க்கையில எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு உணர்வு. காதலை கடந்து அடுத்த ஸ்டேஜுக்கு தான் எல்லாருமே போயிட்டாங்க இப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மீடியா ஊடகம் வந்து காதலை தாண்டிய ஒன்றை ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவளுக்காக எழுதணும்னோ அவளுக்காக காத்திருக்கணும்னோ அந்த உணர்வை தாண்டி போயிட்ட ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு காதலை கவிதையை சொல்ல வேண்டிய மிகப்பெரிய கட்டாயம் எப்ப வருதுன்னு சொன்னா, காதலிக்காதடான ஒரு குரல் அங்கிருந்து வருது. காதலிக்காத, காதலிக்கிறதுனால தானே சாதி மாறுது, காதலிக்காத அப்படின்னு மீடியால இறங்கி பேசுகிற அளவிற்கு இன்னைக்கு ஒரு குரல் வந்திருக்கிற இந்த சூழல்ல நான் என் பிள்ளைகளுக்கு காதலியுங்கள் என்று சொல்லித்தர வேண்டிய மிகப்பெரிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். இப்ப நான் யோசிக்கிறேன், இன்னும் நிறைய காதல் கதையை எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து தோழர் வந்து அந்த காட்டுமல்லி கண்ணம்மாவும் அந்த கதையை சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாரு. இன்னமும் வந்து அதை நான் சொல்லணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து 10 வயதுல கடிதம் எழுத ஆரம்பிச்சேன். என்னுடைய பெற்றோருக்கு கடிதம் எழுத ஆரம்பிச்சேன். அப்படி 10 வயதுல நான் கடிதம் எழுதும் போது அந்த கடிதத்துல கவிதை மாதிரி எழுதுனா ஒரு 5 ரூபாய் கூட மணி ஆர்டர் அனுப்புவாங்கன்றதுக்காக தான் கவிதையே எழுத தொடங்குறேன் நான். அப்படி கேட்டு இன்ஸ்பயர் ஆகி ஒரு 5 ரூபாய் கூடுதலா மணி ஆர்டர் அனுப்பணும், அப்படி இல்லைன்னா வந்து உருக்கமா நம்மளை வீட்டுக்கு கூட்டு போயிடணும். இந்த ரெண்டுத்துக்காகத்தான் நான் கடிதமும் கவிதையும் எழுதியிருக்கிறேன். அப்படிதான் தொடங்குது. என்னுடைய கவிதை எழுதுனத்தை கிண்டல் அடிச்ச நண்பர்களா வந்திருந்தாங்க. என்னுடைய திண்டிவனத்துல 1985ல என்கிட்ட படித்த, என்னோடு படித்த நண்பர்கள்லாம். இன்னைக்கு கடிதம் அனுபவமும் இவங்களுக்கு இல்லை, காதல் அனுபவமும் இல்லை. அப்ப இவங்களுக்கு சங்க இலக்கியம் பாடமா இருக்கு, ஒரு வாழ்க்கையினுடைய விஷயங்கள் பாடமா இருக்கு. இன்னைக்கு வகுப்புல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்ற ஒன்றை விவாதமாக முன்வைக்கின்ற பொழுது தன்னை சுற்றி நடப்பதை கவனிக்காத ஒரு தலைமுறையாக இன்றைக்கு குழந்தைகள் இருக்கிறாங்க. நேத்து என்ன நடந்துச்சு, கவின்னு ஒரு பையனுக்கு என்ன நடந்துச்சு, கவின் யாரு யாருக்குமே தெரியல. ஒரு நீதிபதியின் மேல செருப்பு அடிச்சிருக்கிறாங்களா நீங்க பாத்தீங்க, யாருக்குமே தெரியல. ஏன்னா எல்லாருமே கையில மீடியாவை கையில வச்சிருக்காங்க, எல்லாருக்கிட்டுமே கையில மீடியா இருக்கு. ஆனா தன்னை சுற்றி நடக்கிற எதையுமே கவனிக்காம ஏதோ ஒன்றுக்குள்ளாக அவங்க குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் அங்கிருந்து ஒரு குரல் வருது, காதலிக்காத, காதலிச்சா வெட்டுவேன் அப்படின்னு ஒரு குரல் வருது. அப்ப இப்ப இந்த எழுத்துன்றது, எழுத்தினுடைய தேவை என்பது என்னவாக இருக்கிறது, ஒரு அன்பை எப்படி நம்ம சொல்றது? நான் சொன்ன மாதிரி தான், எனக்கு எதையும் ரொம்ப எதை பேசுறதுன்ற இடத்துல நான் இல்லை. முக்கியமா அந்த குஷ்பு அந்த சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல மிக தீவிரமாக அது இருந்தது. தமிழ்நாட்டுல தேவதாசி முறை என்பது மிக தீவிரமாக இருந்தது. இங்க தேவதாசி முறைக்காக ஒரு பெரிய மூவ்மெண்ட் நடந்தது. அதுக்காக நிறைய பேர் இறங்கி போராடி இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஏமி கார்மைக்கல் அப்படின்ற ஒரு மிஷினரி, டோனாவூர்னு சொல்லி திருநெல்வேலி பக்கத்துல ஒரு அயர்லாந்துல இருந்து ஒரு பெண் வந்து இங்க தேவதாசி முறையில சிக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை மீட்டு அவங்களுக்காக ஒரு ஆசிரமம் நடத்தி இன்னைக்கு ஒரு 1000 ஏக்கர்ல டோனாவூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் வளாகம் இருக்கு. அவங்க மேல இந்த சமூகம் வழக்கு போட்டிருக்கு. இந்த பொம்பளை வந்து பெண்களை கடத்தி கொண்டு போய் விற்கிறா அப்படின்னு அவங்க மேல வழக்கு போடுறாங்க. வழக்கு நிரூபிக்கப்படாமல் போய் ஒரு பெண்ணு திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை கொண்டு வந்து இந்த மண்ணுல போட்டு இங்கேயே செத்து போயிருக்காங்க. 1936ல தேவதாசி முறை ஒழிப்புக்கு இங்க ஒரு பெரிய சட்டம் கொண்டு வரணும்னு போராடும் போது சட்டமன்றத்துல சத்தியமூர்த்தின்ற ஒரு தலைவர் சொல்றாரு, அது வந்து கடவுளுக்கு செய்யற தொண்டு, அதெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப கூட ஒரு நடிகையுடைய அம்மா சொல்லியிருக்கிறாங்க, தேவதாசி முறை ஒழித்ததற்காக நான் பெரியாரை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு இப்ப பேசியிருக்காங்க. அப்ப தேவதாசி முறை ஒழிப்புக்கு எதிராக இங்க வரும்போது சத்தியமூர்த்தின்ற ஒரு தலைவர் சட்டமன்றத்துல சொல்றாரு, அது வந்து கடவுளுக்கு செய்யற தொண்டு, அதை வந்து தடை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த கேள்வி எழுப்புனவங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியார், இந்தியாவிலேயே முதல் பெண் மருத்துவர். அவங்க தான் இந்த கேள்வி எழுப்புறாங்க. அப்ப அவர் சத்தியமூர்த்தி சொல்றாரு, இது கடவுளுக்கு செய்யற தொண்டு, இதை வந்து மாத்திட்டா கடவுளுடைய கோபம் திரும்பிரும் அப்படின்னு சொல்றாங்க. முத்துலட்சுமி ரெட்டியார் பெரியாரை சந்திச்சு, ஐயா அப்படி நான் சொன்னேன், அவங்க இப்படி சொல்றாங்க, நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்கிறாங்க. நண்பர்களே, ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்களை தான் தேவதாசி முறையில உட்படுத்தி வச்சிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்கள். இப்போ அந்த பெண்களுக்கு அவங்களுடைய இனிஷியல் பாத்தீங்கன்னா 2 இனிஷியல் போட்டிருப்பாங்க, MS போட்டிருப்பாங்க. அந்த இனிஷியல் எல்லாருக்குமே எம்ன்றது ஊரா இருக்கும். முதல் இனிஷியல் ஊரு, ரெண்டாவது இருக்கிற பேர் வந்து அம்மாவுடைய பேர், அப்பா பேர் அவங்களுக்கு கிடையாது. அப்ப பெரியார் ஒரு விஷயம் சொல்றாரு, சொல்லி அனுப்பி முத்துலட்சுமி ரெட்டியார் போய் சட்டமன்றத்துல சொல்றாங்க. அவர் சத்தியமூர்த்தியை பார்த்து, ஐயா நீங்க சொல்றது உண்மைதான் ஐயா, அது தேவ கடவுளுக்கு செய்யற தொண்டு, இவ்வளவு காலமா நாங்க செஞ்சிருந்தோம் ஐயா, எல்லா புண்ணியத்தையும் நாங்க வாங்கிட்டோம், இனிமே நீங்க உங்க வீட்டு பொண்ணுங்களை வச்சு செஞ்சு அந்த புண்ணியத்தை வாங்கிக்கோங்க, நாங்க செய்ய மாட்டோம் என்று முதல் முதலில் முத்துலட்சுமி ரெட்டியார் பெரியாரின் குரலாக எழுப்பி 1936ல இங்க தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் வந்தது, இங்க வந்தது. ஆனா இது இந்தியா முழுக்க இருக்கானா? இந்தியா முழுக்க இல்ல. இன்னைக்கும் 8 வயது 10 வயது குழந்தைகள் அங்க அவ்வளவு மோசமான சூழல்ல. நீங்க நினைக்குவீங்க, பீகாருக்கு போனா நாம் எந்த மாதிரியான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றது நமக்கு தெரியல. பீகார்ல நீங்க சும்மா சும்மா நீங்க போனீங்கன்னா இன்னைக்கும் பொது பள்ளிக்கூடங்களில் சேர்க்க முடியாதுன்ற லட்சக்கணக்கான குழந்தைகள் அந்த வட மாநிலங்கள் இருக்காங்க. பொது பள்ளிக்கூடங்கள முஷார்னு ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்கள மகா தலித்ஸ்ன்னு சொல்றாங்க, முஷார் அந்த மக்கள். நீங்க பாட்னா போன்ற மிகப்பெரிய நகரங்கள்ல 2 பக்கம் குடிசை போட்டுட்டு இருக்காங்க. குடிசையில பன்றிகளும் அந்த மக்களும் ஒன்னாவே இருக்காங்க.
10 வயசு வரைக்கும் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டு பேருமே வந்து துணி போடுறது இல்லை. இந்த சூழலில் ஒரு பக்கத்துல ஒரு வாழ்க்கை வந்து நடந்துட்டு இருக்காங்க. இப்படியான மிக மிக மோசமான ஒரு சூழல்ல ஒரு பக்கத்துல மக்கள் இருக்காங்க. நாம் இங்க இருக்கிறோம். அந்த வாழ்க்கையே நமக்கு தெரியுறது இல்லை. நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ற வாழ்க்கையே தெரியாத ஒரு இடத்தில் நாம் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இங்க இருக்கிற ஒற்றுமையே, இந்த சமூக ஒற்றுமை ஆயிடக்கூடாதபடிக்கு பல வேலைகளை நம்ம செய்யறோம். மொரீஷியஸ் நான் போனப்ப இந்த ஒரு சிலை பார்த்த, மொரீஷியஸ்லயே ஒரே ஒரு அடிமைக்கு சிலை வச்சிருக்காங்க, அஞ்சலை அப்படின்ற அந்த அம்மாக்கு அந்த சிலை. மொரீஷியஸ்லயே ஒரே ஒரு சிலை. 80,000 தமிழர்கள் இருக்காங்க மொரீஷியஸ்ல. ஆனா ஒருத்தர் கூட தமிழ் பேச தெரியாது. 2000 கோயில் இருக்குது மொரீஷியஸ்ல, ஒரு கோயில்ல கூட தமிழ் வழிபாடு கிடையாது. ஆனா அங்க போய் தமிழர்கள் கொடுத்த மிகப்பெரிய தியாகம் இருக்கு பாருங்க. மொரீஷியஸ் உருவாக்கத்துல நீக்ரோக்களுக்கு அடுத்து மிகப்பெரிய தியாகத்தை தமிழர்கள் கொடுத்திருக்காங்க. அது எழுத்தாவே பதிவு பண்ணல. நான் மொரீஷியஸ் கூட வேணாம், இங்க பக்கத்துல கோலார் தங்க வயல் அப்படின்னு கெனின்னு நான் சொல்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது தங்க சுரங்கத்துக்கு தான் அந்த பேர். கோலார் தங்க வயல்ல 1000 டன் தங்கத்தை வெட்டி உலகத்துக்கு கொடுத்திருக்கான். ஒரு நேரத்துல அது வேலை செய்யும் போது உலகத்தினுடைய ஆழமான சுரங்கம் கோலார் தங்க வயல் சுரங்கம், deepest mine in the world. அது அங்க வேலை செஞ்ச அத்தனை பேரும் தமிழர்கள். அங்க கண்டுபிடிக்கிறாங்க, இங்க வந்து உள்ள வந்து பாறையில வந்து தங்கம் இருக்கு, இதை வெட்டி எடுக்கணும்னு சொல்லி. அப்ப கோலார்ல இருக்கிற அந்த சுத்தி இருக்கிறவங்கள போய் கேட்டப்ப அவங்க சொல்றாங்க, ஐயோ அந்த பூமி மாதா வயிறு, பூமி மாதா வயிற்றுல காலை வைக்கிறது பாவம், நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யார கேக்குறது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து வட தமிழ்நாட்டுல வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி பகுதிகளில் இருக்கிற மக்களை, உழைக்கிற மக்களை, வறுமையில் இருக்கிற மக்களை, ஒடுக்கப்படுகிற மக்களை கொண்டு போய் அவங்க தான் உள்ள போயிட்டு, நீங்க கோலார் தங்கவயல்ல ஒரு வீட்டுக்குள்ள போனீங்கன்னா வரிசையா படம் இருக்கும். சார் இது எங்க தாத்தா சார் சுரங்கத்துல வெடிச்சு, தோழர் சொன்னார் இல்லைங்களா, அதே மாதிரி வெடிச்சு செத்துட்டாரு சார். அப்புறம் அது எங்க அப்பா கொடுத்தாங்க சார், எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அண்ணனுக்கு கொடுத்தாங்க, எங்க அண்ணன் வெடிச்சு செத்துட்டாரு, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கார், இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் ஒரு 10 படம் வச்சு அந்த படத்துக்கு மாலை போட்டிருக்காங்க. எல்லாருமே சுரங்க விபத்தில் செத்து போனவர்கள் தான். நண்பர்களே, ஒரு 10 20 ஒரு 30 குண்டை வச்சுட்டு வந்துருவாங்க. ராத்திரியெல்லாம் அதை வெடிச்சிட்டு கிடக்கும். காலையில போய் அது எல்லாத்தையும் தூக்கி ஏத்துவாங்க. 2 குண்டு வெடிக்காம இருக்கும், அது தூக்கும் போது வெடிச்சிடும். வெடிச்சுட்டா உடம்பு செதறிடும். நீங்க உடம்பு செதறிச்சனா யார் உடம்பு செதறிச்சு யார் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியாது. போன அத்தனை பேருடைய பெண்களும் வந்து அந்த சுரங்கத்துடைய வாயில உட்கார்ந்து கதறிட்டு இருப்பாங்க. நண்பர்களே, பெட்டியில போட்டு மூடி பேர் எழுதி கொடுத்துருவாங்க. அது யாருடைய உடல் என்ன உடல்னா தெரியாது. பெட்டியில போட்டு முடிச்சிட்டு பேரை மட்டும் எழுதி கொடுப்பாங்க. நீங்க வச்சு அழுதுட்டு கொண்டு போய் புதைச்சிட வேண்டியது.
இப்படிதான் கோலார் தங்க வயல்ல லட்சக்கணக்கான தமிழர்கள் உயிரை கொடுத்துதான் இந்த உலகத்திற்கு தங்கம்ன்ற ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எதுவுமே பேசப்படாமலே இப்படிதான் இப்படி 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 உதிரிகளாக உதிரிகளாக நீங்க அங்க 100% பேர் தமிழர்கள். கோலார் தங்கவயலுடைய சுரங்க தொழிலாளிகளாக இருந்தவர்கள். அதுக்கு ஒரே ஒரு சொலவடை தான், உள்ள போனா போனோம், மேல வந்தா பணம். இதுதான் கோலார் தங்கவயலுடைய விஷயம். இப்படிதான் இப்படி எல்லா இடங்களிலும், இப்படி எல்லா இடங்களிலும் இன்னைக்கு இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் 90 விழுக்காடு டீ எஸ்டேட்னு சொல்றாங்க. அந்த மலையக தமிழர்கள் தான் போய் அங்க டீயே நடுறாங்க. டீயே நட்டு அந்த காடுகளை அழித்து டீயை நட்டு அவங்க தான் அதை செய்யறாங்க. அப்ப ரொம்ப இங்க தமிழ்நாட்டுல இந்தியாவிலிருந்து கடல் மூலமாக கொத்தடிமைகளாக போனவங்கள ரொம்ப ஷார்ட்டான டியூரேஷன்ல போனவங்க இலங்கை தமிழர்கள். அவங்க கொஞ்ச நேரத்துல போயிட்டு நூத்துக்கணக்கான மைல் நடந்து போய் வழி நெடுக பிணங்கள் விழுந்துட்டு போயிட்டே இருக்குமா. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சயா மரண ரயில் பாதை, பர்மாவுக்கும் ஜப்பானுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு விஷயம். இது மலையக தமிழர்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு. அவ்வளவு பேர் செத்து இருக்கான். செத்தவன் அப்படியே அப்படியே ஆடு மாடுகளுக்கு அங்க வர விலங்குகளுக்கு போட்டு போயிருக்காங்க. அதுக்கு பிறகு கப்பல்ல போனவங்க இது என்னன்னே தெரியும், அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு பின்னாடி போனாங்க பாருங்க. அவங்களுக்கு வழியே செத்து போனவங்களுடைய எலும்பு கூட பார்த்துட்டே போறதுதான் வழி மலையக தமிழர்களுக்கு. இப்படி உலகம் முழுக்க தமிழர்கள் செதறி போய் இப்படியாக உயிரை கொடுத்து இப்படியான வாழ்க்கையை கொடுத்தவங்களுடைய வரலாறுகள் அல்லது அவங்களுடைய வாழ்க்கை பேசப்படாமலே இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் வந்து பாக்குறேன். ஸோ இந்த கதைகளை நான் வந்து ஏற்கனவே இருக்கிற மாதிரி ஒன்றாக இருக்கக்கூடாது அப்படின்றதுலையும் என் பயணங்கள்ல நான் சந்திச்ச மிக சொற்பமான சில விஷயங்களை இந்த கதைகளாக நான் வந்து பதிவு செய்தேன். எனக்கு இதுல என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த நிகழ்வை நடத்தினவங்க 3 பேர். ஒண்ணு தோழர் காளிங்கராயன் தோழர். அவர் வந்து கரியோடன் அங்க தொகுப்பு வந்தப்ப அவர் தான் பொள்ளாச்சியில ஒரு நிகழ்ச்சி எடுத்தார். அதை படிச்சுட்டு அவர் என்கிட்ட சொன்னாரு, நீங்க எதிரில் இருந்தீங்கன்னா உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு தோழர் அப்படின்னு சொன்னார். கரியோடன் படிச்சுட்டு அங்க அவர் தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியும் தோழர் கரியோடன், தோழர் தமிழியலான், தோழர் லட்சுமிகாந்தன், இந்த 3 பேர் தான் அந்த நிகழ்வை வந்து முன்னெடுத்தாங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு அதுதான் காரணம். எனக்கு ஒண்ணுதான் இந்த நிகழ்வு நடத்துறதுல இப்படியான ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றது இந்த சமூகத்துக்கு போய் சேர்றோம். முன்னாடி எல்லாம் வந்து பத்திரிகையில வாங்கி ஒரு புத்தகத்தை வாங்கி எழுதுவாங்க, இந்த புத்தக அறிமுகம் இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. இதை எழுதுவதற்கு இது கொண்டு போய் சேர்க்கறதுக்கான களங்கள் வந்து இன்னைக்கு நிறைய இருந்தாலும் ஆனா அப்படி ஒரு செயல் நடக்கல அப்படின்றதுதான் ஒரு காரணம். இதுக்கு அதுதான் காரணம். இதுக்கு வந்து வெளியீடு வந்து பெரம்பலூர்ல அங்க இருக்கிற ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி இதை கொண்டாடினாங்க. அது சென்னை வரைக்கும் வந்து சேரவே இல்லை. ஸோ சென்னையில இது தெரியணும், இந்த வாழ்க்கை இப்படியான ஒரு விஷயங்கள் இருக்கு. பயணம் என்பது ரொம்ப முக்கியமா நான் என்னுடைய முன்னுரையில நான் எழுதியிருப்பேன். பயணத்தை விட ஆக சிறந்த ஒரு ஆசிரியர் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்றத நான் முழுமையா நம்புறேன். என் அனுபவத்துல நான் நம்புறேன்.
என் அனுபவத்துல நம்ம பயணம் வந்து வெறும் பயணம் இல்லை, இந்த பயணம் நமக்கு நிறைய கொடுக்குது. இப்ப நம்ம பயணத்தை சுருக்கிட்டோம். நம்ம பயணம் போனா கூட செல்போனை கையில வச்சுட்டு இருக்கிறோம். ஜன்னல் ஓரம் உட்கார்றதுன்றது எவ்வளவு பெரிய எக்ஸைட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜன்னல் ஓரம் உட்கார்ந்துட்டு போறது, அதுக்கு எவ்வளவு அடிபிடி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களை பார்க்கறது, அந்த மனிதர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கிடைக்கிற அனுபவம். என்னோட அப்பா வந்து நான் ஆறாவது என்னை சேர்த்துட்டு வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு வருஷமும் எங்க அப்பா கொண்டாந்து வருஷத்துக்கு தொடக்கத்துல என்னை ஹாஸ்டல்ல விடுவாரு. அப்படி விடும்போது ஒரு சினிமா காட்டுவார், செகண்ட் ஷோ, ஒரு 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 முதல் ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ ரெண்டு படம் காட்டிட்டு அந்த ராத்திரி என்னை கட்டி பிடிச்சி படுத்துட்டு எங்க அப்பா காலையில கிளம்பி போயிடுவார். நான் நிறைய நேரம் ஊரை விட்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணி, நான் திண்டிவனத்துல இருந்தா என்னுடைய ஊர் வந்து பேரணாம்பட், எனக்கு ஓடவெல்லாம் வழி தெரியாம போச்சு. வழி தெரிஞ்சிருந்தா கட்டாயம் நான் ஓடி இருப்பேன். வழி தெரியாம சிக்கிக்கிட்டதான் என்னுடைய வாழ்க்கையா இருந்தது. ஸோ இந்த நிகழ்ச்சியில நான் கூப்பிட்டு எனக்கு தோழர் பாஸ்கர் சக்தியை நான் 97ல போய் ஆனந்த விகடன்ல பாக்குறேன். 97 98ல ஆனந்த விகடன்ல பாக்குறேன். அதுக்கு பிறகு நிறைய 2-3 முறை இடையில சந்திச்சேன். ஆனா அவர் அதை எல்லாமே மறந்துட்டு இருக்காரு. நான் பார்த்து அவர் எங்களுடைய நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்திருந்தார். என்னுடைய மாநில கல்லூரியில அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்திருந்தார். அப்ப நான் அப்ப MA படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தோழர் கவிதா பாரதி தோழர், நான் அவரை கவனிச்சுட்டே இருக்கிறேன், எனக்கு அறிமுகமே இல்லை. இப்ப தோழர் சுரேஷ் அவங்க பேசிட்டு அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவருக்கு கரியோடனும் படிக்கணும் தோழர் அப்படின்னு கேட்டாரு. நிஜமாவே நம்முடைய எல்லா விஷயங்களும் வாசிக்கணும், வாசிச்சு இது பண்ணணும்னு நினைக்கிற அந்த எண்ணமும், அப்புறம் ஒரு எழுத்தோ அல்லது ஏதோ ஒன்று இந்த சமூகத்தின் மீது ஏதோ ஒரு கவனத்தோடு இருப்பது மட்டும்தான் அது ஒரு எழுத்தாக ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்ற அவருடைய அந்த கருத்தை நான் முழுமையாக நான் வந்து அதை ஏற்கிறேன். நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் எழுதுனாவோ ஒரு படம் பண்ணாவோ ஒரு ஆவணப்படம் பண்ணாவோ அது என்ன செய்யணும், எதுக்காக அது சும்மா என்னை பேரை சொல்றதுக்கோ நான் அப்படி பண்ணிருக்கிறேன் இதை எழுதியிருக்கிறேன்னு சொல்றதுக்காகவோ, இல்ல நான் பெரிய எழுத்தாளர் அப்படின்னு சொல்றதுக்காகவோ, இல்ல உட்கார்ந்துட்டு எனக்கு ஒரு செட்டை சேர்த்துக்கிட்டு நான் ஒண்ணு பேசிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு ஒரு பெரிய வட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை அப்படி நான் யோசிக்கிறேன். அது இல்லை அப்படி நான் யோசிக்கல. எல்லாத்தையுமே அப்போ ஒரு எழுத்தாளர்னா எதுக்குமே ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரியாக்ட் பண்ணா அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு இதுவா இருக்கிறார். சமீபத்துல எழுத்தாளர்களா சேர்ந்து இந்த கரூர் இதுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டோம். அந்த அறிக்கை விட்டா ஒரு எழுத்தாளர் என்ன சொல்றாரு, அந்த 41 பேர்ல சேர்த்து இந்த அறிக்கை வெளியிட்ட எழுத்தாளர்களும் செத்து போகலாமே அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பெரிய எழுத்தாளர் என்னன்றாரு, இந்த படைப்பாளிகள்லாம் வந்து ஆளுங்கட்சி கிட்ட சொம்பு என்னது ஆளுங்கட்சிக்கு வந்து சொம்பு அடிக்கிறாங்க, ஏதோ ஒரு வார்த்தை. அவர் ஒரு பெரிய மகா மகா எழுத்தாளர். அவர் ஒரு மகா எழுத்தாளர் அவர். அப்ப நான் ஒரு எழுத்தாளனா இருந்தா இந்த சமூகத்துல என்ன நடந்தாலும் நான் வேடிக்கை பார்க்கணும், வெறும் எழுத்தை மட்டும் கொண்டாடணும். இது என்ன மாதிரியான மனநிலை? இந்த சமூகத்தினுடைய வலிகளை நான் என் வலியா நான் உணரலன்னா இது என்ன மாதிரியான மனநிலை? தமிழியலான் வந்து பேச தொடங்கும் போது சொன்னார் இல்லைங்களா, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அப்படின்னு வள்ளுவன் சொல்றான்ல. அப்புறம் என்ன அறிவு?
அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல இந்த எழுத்தோ மற்ற விஷயங்களோ ஏதோ ஒன்றை கடத்துகிற ஒரு சின்ன ஒரு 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 அசைவை ஏற்படுத்துகிற ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இதை செய்த. நான் எழுதுறேன், எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. எழுதுறதோ நான் ஆவணப்படம் பண்றதோ எல்லாத்தினுடைய நோக்கமும் அதுவாகத்தான் நான் நினைக்கிறேன். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து 5 தேவதைகள் அப்படின்னு ஒரு ஆவணப்படம் இப்ப பண்ணிட்டு இருக்கிறேன். தோழர் சுரேஷ் வந்து சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கிற பெண்களுடைய மருத்துவம், பெண்களுடைய கல்விக்காக இங்க பேரழகியான பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையை இளமையை முழுக்க இந்த சமூகத்துக்கு கொடுத்து செத்து போயிருக்காங்க. நீங்க ஆண் மிஷினரியா வந்தா அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்பம் வச்சுக்கலாம், அப்படியே அவன் வேலையை செய்யலாம். ஆனா ஒரு பெண் மிஷினரியா வந்தா அவ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் அந்த ஒரே ஒரு மிஷினரியை பார்த்தா, அவங்க ஆம்பூர்ல இருந்தாங்க, டாக்டர் ஆலிஸ் பிராயர் அப்படின்னு ஒரு அம்மா. அவங்க கடந்த 1968ல இருந்து ஆம்பூர்ல குழந்தையின்மைக்கு மருத்துவம் பாக்குறாங்க. தடுப்பூசி அவங்க தான் போடுறாங்க. ஆம்பூரை சுற்றி இன்னைக்கு போலியோ இல்லாம இருக்கு, கக்குவான் இருமல் இல்லாம இருக்கு, தட்டம்மை இல்லாம இருக்குன்னா அந்த அம்மா தான் காரணம். அவங்க கிட்ட நான் கேட்டேன், நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கல, உங்களுக்கு ஆசை இல்லையா? அவங்க சொன்னாங்க, எனக்கு ஏன் ஆசை இல்லாம இருந்துச்சு, நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா எந்த ஆணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிற எந்த ஆணும் என்ன நீ போய் செய், நான் வீட்டுல இருக்கிறேன், இல்ல நீ போய் வேலை செய், சமூகத்துல நீ செய், நான் உன்னை கூட நிக்கிறேன்ற சொல்ற ஆண் யாருமே இல்லை. இதுக்கு இந்திய ஆண்களும் ஒண்ணுதான், அமெரிக்க ஆண்களும் ஒண்ணுதான். எல்லா இடத்துலயும் ஆண் ஒரே மாதிரிதான் இருக்கிறான். நான் அந்த மாதிரி ஒரு ஆணை தேடுனா அப்படி ஆணை நான் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. நான் முந்தநேத்து வேலூர் புத்தக கண்காட்சியில பேசும்போது சொன்னேன், ஐடாஸ் கடன்ற ஒரு பெண்ணு சிஎம்சின்ற ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி எழுப்புறாங்க. கட்டி எழுப்பி 90 வயசு வரைக்கும் அந்த இடத்துல அந்த பேரழகி வாழ்ந்துட்டு செத்து போறாங்க. அந்த பேரழகிக்கு ஒரு பெரிய காதல் இருந்தது. அந்த காதலை குறித்து நான் முந்தநேத்து அங்க பேசினேன். ஆலிஸ் பிராயருக்கு ஒரு காதல் இருந்தது. தன்னுடைய காதலின் மீது கல்லறை கட்டிவிட்டு அதன் மேல ஏறி நின்று இந்தியாவில் இருக்கிற பெண்களுடைய சுகாதாரத்துக்காகவும் கல்விக்காகவும் இங்க பெண்கள் வந்து வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க. இவன் என்ன யோசிக்கிறாங்க நண்பர்களே? நான் இப்ப இந்த ஆலிஸ் பிராயருடைய அன் ஏஞ்சல் இன் ஆம்பூர் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இன்னொரு ஒரு மாதத்துல அது வருது. அந்த டாக்குமெண்ட்ரியில நான் சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு மதமோ எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் போய் ஜவ்வாது மலையில நின்று அங்க இருக்கிற ட்ரைபிள்கிட்ட கேட்டா, எங்க பகுதியில இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள்ல குழந்தை இருக்குதுன்னா அந்த மிஸ்ஸியம்மா கொடுத்ததுதான் சார். அந்த மிஸ்ஸியம்மா இல்லைன்னா எங்களுக்கு குழந்தை கிடையாது சார், எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது சார்னு சொல்றேன். அவ்வளவு பெண்களை நான் அவ்வளவு பேரை நான் பாக்குறேன், அவ்வளவு பேரை நான் பாக்குறேன். அப்ப இந்த மனிதர்களுடைய பேச்சுக்கள் என்பது, ஒருத்தர் ஒரு எழுத்தாளர் சொல்றாரு, வருஷத்துல 100 கோடி வருது எனக்கு தெரியும் மத மாற்றத்துக்குன்னு. ஒரு பெரிய எழுத்தாளர் 100 கோடி வரும் எனக்கு தெரியுதுன்னு சொல்றியாடா, ஏன்டா அதை நீ வெளிப்படையா பேச மாட்டுற?
நீ ஏன் பேச மாட்ற? இல்ல நீ இறங்கி வேலை செய். நண்பர்களை ஒண்ணு யோசித்து பாருங்களேன், என் தங்கச்சியோ என் அக்காவையோ இல்ல என் மகளையோ கல்யாணம் பண்ணிக்காம நீ போய் சேவை செய்யுன்றத நான் மனப்பூர்வமா ஏத்துப்பேனா? நம்ம மனப்பூர்வமா ஏத்துப்போமா? ஆனா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அவங்க பண்ணிருக்காங்கல்ல. அவங்க கிட்ட கேட்டேன், நீங்க உங்க அப்பா அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலையான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நம்ம நாட்டுல எல்லாம் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்றது இல்லை பெண்ணி, நம்மளா பண்ணிக்கினா தான். அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ற வழக்கம் நம்மளுக்கு கிடையாது. இதுதானங்க இயற்கையான வாழ்க்கை, இதுதானே இயற்கையான வாழ்க்கை. எனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதுல கசப்பு வரலாம், பிரிவு வரலாம், எல்லாமே வரலாம். இப்படி சொன்ன பெண்களை தேடி நான் வந்து இந்த படத்தை அதாவது பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப உயிர்ப்பா இருந்துச்சு. அந்த அம்மா 2024 செப்டம்பர் 30ஆம் தேதி இறந்துட்டாங்க. அக்டோபர் 3ஆம் தேதி அவங்களுடைய இறுதி ஊர்வலம் நடக்குது. நண்பர்களே, நீங்க நம்ப மாட்டீங்க, நூற்றுக்கணக்கான கையேந்திர பிச்சைக்காரங்க ஒரு துண்டு துண்டு மாலையை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கதறி அழுதுதான் நான் பார்த்தேன். வெறும் பிச்சைக்காரங்க, பெரிய பெரிய ஆட்கள் இல்ல, நூற்றுக்கணக்கான பிச்சைக்காரங்க. ஆம்பூரை சுற்றி இருக்கிற பிச்சைக்காரங்க மாசத்துக்கு ஒரு முறை அந்த அம்மா கூப்பிட்டு எல்லாரும் காசு கொடுக்கும். காசு கொடுத்து அவங்க கட்டி பிடிக்கும். அந்த காசுக்காக இல்ல, அந்த கட்டி பிடிக்கிறாங்களா அவங்க என்ன நிலைமை குஷ்டமா கூட இருக்கலாம், அவங்கள கட்டி பிடிச்சி மாசத்துக்கு ஒரு முறை அந்த அம்மா பேசுற பேச்சுக்காக அவங்க சொல்லி அழுதாங்க பாருங்கம்மா, எங்களுக்கு தாய் வீடு மாதிரி நாங்க வந்தோம்மா, நீங்க வந்து இப்ப இல்லையம்மான்னு சொல்லி அழுதாங்க. அந்த பெண்கள் அழுதாங்க, அந்த பிச்சைக்காரங்க அழுதாங்க. எனக்கு தெரிஞ்சு பிச்சைக்காரங்க கூடி ஒருத்தருடைய மரணத்துல கதறி அழுவதை நான் அப்பதான் பார்த்தேன். எனக்கு அதை அப்பதான் பார்த்தேன். லொயலோல ஃபாதர் சிராக்னு ஒருத்தர் அதே மாதிரி இருந்தார். அவருடைய பிறந்த நாளுக்கு பிச்சைக்காரங்க மட்டும் வருவாங்க. இப்படி இப்படி வந்து இப்படியான மனிதர்கள் இருக்காங்க. இந்த மனிதர் ஆலிஸ் பிராயர் என்ன 3 வருஷம் டாக்குமெண்ட் எடுத்து அலோவ் பண்ணவே இல்லைங்க. அப்படிலாம் வேணாம், அதெல்லாம் எதுவுமே வேணாம், அப்படிலாம் எதுவும் வேணாம், போட்டோ எடுக்க அலோவ் பண்ணவே இல்லை. நான் 3 வருஷம் தொடர்ந்து போன பிறகுதான் ரைட் ஏதோ பண்றான் போலகுது அப்படின்னு அவங்க அலோவ் பண்ணாங்க. இங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மண்ணுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்த பலரை நம்ம கவனிக்கிறதே இல்லை. இன்னைக்கு நாம பெற்றிருக்கிற இந்த இடத்துக்கு நான் வந்து இங்க சேர்றதுக்கு என்னுடைய பெரிய திறமையோ என்னுடைய அறிவோ காரணம் இல்லை. இதுக்கு பின்னாடி நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாங்க. இதை பேசுவதற்கான ஒரு கருவியாக நான் சிறுகதையும் பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும்தான் நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.